Very good morning மக்களே. இன்னைக்கு இந்தோனேஷியா பாலியில் நமக்கு ரெண்டாவது நாள். நேற்று நைட்டு பயங்கர
நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒண்ணும் இல்ல.
அலைச்சல், நிறைய இடம் சுற்றி பார்த்துட்டு வந்தேன். ஸோ காலையில் எழுந்திரிச்சு என்னோடய ஹோட்டல்லையே ஸ்விம்மிங் பூல் இருக்குது. ஸோ அழகாக காலையில் ஒரு குளியலை போட்டுட்டு மேலே போய் ஒரு ஹாட் பாத் எடுத்துகிட்டு மேலே சாப்பிட்லான்னு வந்தேன். ஃபுல் அண்ட் ஃபுல் இந்தோனேஷியன் ஃபுட்ஸாக தான் ப்ரொவைட் பண்ணுறாங்க. செம்மையாக இருக்குது. மெயினாக அந்த நூடுல்ஸில் வந்து அவங்க அந்த சிக்கனை வந்து ஒரு மாதிரி வறுத்து போட்டிருக்கிறது,
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு, புதுசா இருக்கு.
அப்புறம் சிக்கனை ஒரு மாதிரி சின்ன வெங்காயம் போட்டு பாயில் பண்ணி அது ஒரு மாதிரி கொடுத்துருக்குறாங்க. ரைஸு, டோனட்ஸு அப்படின்னு நிறைய ஐட்டம்ஸ் வச்சுருக்கிறாங்க. எல்லாமே ப்ராப்பரான ஆத்தென்டிகேட்டடான இந்தோனேஷியன், அதுவும் பாலி சைடு ஸ்டைலில் இருக்கக்கூடிய ஃபுட்டு. ஸோ ஃபஸ்ட்டு சாப்பிட்றோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு இன்றைக்கி ஒரு லாங் டேவாக இருக்க போகுது. ஸோ அந்த லாங் டேவுக்காக என்னை எனர்ஜி பண்ணிக்கணும். அதனால் நல்லா சாப்பிட போகிறேன். ஸோ கார் ஏறிட்டு அடுத்தது பார்க்கலாம். ஸோ இதுக்கு பேர் வந்து பபூர் சுசும்.
எங்க ஒருக்கா சொல்லு, மர்க்கா சொல்லு, மர்க்கா மர்க்கா சொல்லு, இனிமே சொல்லுவியா சொல்லுவியா சொல்லுவியா?
பபூர் சுசும், பபூர் சுசும், பபூர் சுசும். அதாவது இந்தோனேஷியாவில் இது ஒரு போட்ரிட்ஜ் மாதிரின்னு சொல்லியிருக்கிறாங்க. எனக்கு இது என்னன்னே தெரில.
எவ்வளோ சொன்னேன்டா உனக்கு இதெல்லாம் வேணான்னு.
சரி, அங்கே இருக்கக்கூடியவங்ககிட்ட கேட்டேன் எப்படி இருக்கும் அப்படின்னு. ஸோ இனிப்பு சத்தியமாக எதில் செஞ்சுருக்காங்கன்னு தெரில. அல்வா மாதிரி வாய்க்குள்ளே போட்டோன்னே போகுது. இந்த க்ரீன் கலரில் இருக்கிறதுல எந்த டேஸ்ட்டும் இல்லை. ஆனால் அது கூட ப்ரௌன் சுகரோ வேறு ஏதாவது சிரப்போ சேர்த்து சாப்பிட்றப்போ அவ்வளோதான், தலைவன் உள்ளே போயிட்டான்.
அழகா இறங்குது.
நல்லா இருக்கு பபூர் சுசும். அடுத்தது இது ஒன்றும் இல்லை, நம்ம ஊர் மரவள்ளி கிழங்கு.
அப்பா அடங்கப்பா.
இவங்க வந்து இங்கே வந்து அதை வேக வச்சு ஏதோ பண்ணியிருக்கிறாங்க. அதே தான் நல்லா இருக்கு. சன்சைட் ஆம்லெட்டு இந்த மாதிரி இவங்களோட இதில் எதாக இருந்தாலும் கொடுக்குறாங்க. சிக்கன்.
ஸோ சாப்பிட்டாச்சு, பாலியை எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்காக கிளம்பியாச்சு. Brother Benny, today where we are going? Where we are going?
Oh, we go to water sport.
Okay, and then?
And then beach, Padang Padang Beach, and then Uluwatu Temple, and then Kecak Fire Dance.
So today the whole packed day, busy day.
இதுல தப்பு தப்பா என்னமோ அசிங்கமா இங்கிலீஷ் வேற.
So கேட்டிருப்பீங்க, பென்னி இவர் தான் இந்தோனேஷியாவில் பாலியில் என்னை கூப்பிட்டு போகிறதுக்காக வந்திருக்கக்கூடிய வெளிநாட்டு ஓட்டுநர். சரி, பட் ரொம்ப கைண்டாக பேசுகிறாரு. நிறைய இடத்துக்கு இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு 5-6 இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு இருக்காரு. பாலியில் என்னென்னலாம் எக்ஸ்ப்ளோர் பண்ணணும், எப்படிலாம் போகணும், கார் எப்படி புக் பண்ணணும், ஹோட்டல்ஸ் எப்படி இருக்குது, இங்கே எப்படி கல்ச்சர் எப்படி இருக்குது அப்படின்றத இந்த travel மொத்தமும் நான் ஒன் பை ஒன்னாக சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். வரக்கூடியவங்களுக்கு என்னோடய டிப்ஸ் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வர முடியாதவங்களுக்கு நீங்கள் நேரில் பார்க்கக்கூடிய ஒரு அனுபவம் உங்களுக்கு கிடைக்கும். கம்மா போகலாம். இப்போ நாம போயிட்டு இருக்கக்கூடிய இந்த ரோட்டோட பேரு பெனோவா ரோடு. இது கிட்டத்தட்ட 8லிருந்து 12 கிலோமீட்டர் நீளம் இருக்கக்கூடிய ரோடு. இதோடைய ஸ்பெஷாலிட்டியே இது கடலுக்கு மேல அமைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது தான். இதுல என்ன ஸ்பெஷல், எல்லா ஊர்லயும் இருக்கிறது தானே அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஆனா இதோட வியூ உங்களுக்கு எங்கேயும் கிடைக்காது. அது மட்டும் இல்லாம இதுல நீங்க பைக்ல கூட travel பண்ணலாம். இதுக்கான என்ட்ரி டிக்கெட் எவ்வளவு தெரியுமா? வெறும் 30 ரூபா தான். அதுவே நீங்க கார்ல வரீங்க அப்படின்னா வெறும் 75 ரூபாய் கொடுத்தா போதும். உலகத்திலேயே கடல் மேல இருக்கக்கூடிய ஒரு பாலத்துல நீங்க பைக்ல போகணும் அப்படின்னா இந்த ஒரு இடத்துல மட்டும்தான் நீங்க போக முடியும். அதான் சொன்னேன், இதுதாங்க இதோட உண்மையான ஸ்பெஷாலிட்டியே. உடனே உங்களுக்கு இன்னொரு கேள்வி எழும், ஏங்க நாங்களே டூரிஸ்டா வரோம், நாங்க எப்படி பைக்ல போக முடியும் அப்படின்னு. இந்தோனேஷியால நீங்க இன்டர்நேஷனல் லைசன்ஸ் இல்லாமையே பைக் ஓட்ட முடியும். அது எப்படிங்கிறத கூடிய சீக்கிரமே சொல்றேன். Welcome to Bali. பாலியை பொறுத்த வரைக்கும் வாட்டர் ஸ்போர்ட்ஸ் ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். இங்க இருக்கக்கூடிய பனானா போட் ரைட் 15 நிமிஷத்துக்கு 300 ரூபாயிலிருந்து 500 ரூபாய் வரைக்கும் சார்ஜ் பண்றாங்க. அதுவே Jet Ski எடுத்துக்கிறீங்கன்னா 700 ரூபாயிலிருந்து 800 ரூபாய் வரைக்கும் ஆகும். பாராசைலிங் 5 நிமிஷத்துக்கு 1500 ரூபாய் வாங்குறாங்க. இந்தியாவை கம்பேர் பண்ணும் பொழுது ரேட்டு இங்க கொஞ்சம் பரவாயில்ல அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. இது எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து பேக்கேஜா எடுக்கிறீங்க அப்படின்னா 3000 ரூபாயிலிருந்து 4000 ரூபாய் வரைக்கும் வரும். நீங்க ஒரு ஆஃப் டே இதுக்காக ஸ்பெண்ட் பண்ணலாம். குழந்தைங்களை கூட்டிட்டு வரீங்க அப்படின்னா அவங்களுக்கும் நிறைய வாட்டர் ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டிஸ் இங்க இருக்கு. பிக்ஸ்டு பிரைஸ்ன்னு சொல்லுவாங்க, ஆனா அதெல்லாம் காதுலயே வாங்கிக்காதீங்க. விலைய ரொம்ப கம்மி பண்ணி கேளுங்க. ஓகே, Jet Ski போறோம்.
கடலுக்குள்ள கொப்ப நண்டு வறுத்து தின்னுட்டு இருப்பான், அவன்கிட்ட கேடு பதில் சொல்லுவான்.
எனக்கு ஊரை நிறைய சுத்தி பார்க்கணும் அப்படின்றதுனால வாட்டர் ஸ்போர்ட்ஸ்ல கொஞ்ச நேரம் தான் ஸ்பெண்ட் பண்ணேன். ஆனா அதுவுமே கூட ரொம்ப ஒர்த்தா இருந்தது. பெரிய பெரிய கப்பல்களுக்கு நடுவுல Jet Ski ஓட்டிட்டு போறது அப்படின்றது ரொம்ப புதுவிதமான அனுபவமா இருந்துச்சு. Water sports முடிச்சுட்டு வந்து பயங்கர டயர்ட் ஆயிடுச்சு. ஸோ அதனால avocado juice, Jain coconut,
அதுக்கேண்டா மூஞ்சி அப்படி வச்சுக்கிட்டு இருக்க?
Tender coconut. நீங்க நிறைய இடம் போகணும் பாருங்க, இப்பவே இப்படி ஆயிட்டேன்னு. ஸோ அடுத்த இடத்துல போறப்போ பார்க்கலாம். பை. ஸோ இப்போ வந்து நம்ம படாங் படாங் பீச் அதுக்கு தான் வந்திருக்கிறோம். ஸோ இந்த போகிற வழி பயங்கரமாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஒரு மாதிரி கோகா மாதிரி போகுது. மேலேருந்து பார்க்குறப்ப பீச் அவ்வளோ பியூராக தெரிஞ்சுது. ஸோ போயிட்டு நான் ட்ரெஸ் எல்லாம் எடுத்துருந்துருக்கிறேன். போயிட்டு குளிச்சுட்டு ஜாலி தான். அடுத்து ஒரு 2 hours இங்கே தான் இருக்க போகிறேன். இப்போ முடிஞ்ச வரைக்கும் எல்லாத்தையும் நான் காட்டுறேன்.
தம்பி, காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத.
பாலியை பொறுத்த வரைக்கும் அதோடைய பீச் தான் famous. Kuta beach, Seminyak beach, Legian beach, Sanur beach அப்படின்னு ஏகப்பட்ட வெரைட்டில வேர்ல்டு கிளாஸ் பீச்சுகள் இங்க இருக்கு. இங்க Surfing தான் ரொம்ப ஃபேமஸ். அதுல குட்டா பீச்சை பொறுத்த வரைக்கும் நீங்க பிகினரா இருந்தா கூட இங்க ஈஸியா சர்ஃப் பண்ண முடியும். அலைகள் ஓரளவுக்கு தான் இருக்கும். நீங்க அங்கேயே Surfing போர்டை வாடகைக்கு எடுத்து சர்ஃப் பண்ணலாம். அதுவே உலுவாட்டு பீச் போனீங்கன்னா சர்ஃபிங்லயே ப்ரோ லெவல்ல இருக்கிறவங்க இங்க சர்ஃப் பண்றதுக்காக வருவாங்க. நீங்க ஜஸ்ட் அதை பார்த்தாலே போதும், பயங்கரமா கூஸ் பம்ப்ஸ் வரும். பதுங் பதுங் பீச், பாலியில் இருக்கக்கூடிய இந்த பீச்சில் குளிக்க போகிறோம். பூலோக சொர்க்கம்னு வாங்கல்ல, அது இதுதான், வேற எங்கேயும் இல்லை. நான் போய் குளிக்க போகிறேன். சுற்றி இடத்த மட்டும் பாருங்க.
டேய், நீ என்னடா சொக்கா கூட இல்லாம முண்டமா நிக்கிற? சொக்கா எங்க?
பெரும்பாலான பீச்சுகளுக்கு என்ட்ரி டிக்கெட் இருக்கு. நான் வந்திருக்கக்கூடிய படாங் படாங் பீச்சுக்கு என்ட்ரி டிக்கெட் பெரியவங்களுக்கு வெறும் 80 ரூபா தான். அதுவே சின்ன பசங்கன்னா 50 ரூபா வரைக்கும் வாங்குறாங்க. நீங்க காலையில 7 மணில இருந்து சாயந்தரம் 7 மணி வரைக்கும் இங்க டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியும். நிறைய ஹோட்டல்ஸ் இருக்கு, சாப்பிடலாம், ரிலாக்ஸா இருக்கலாம். நான் ஒரு 3 மணி நேரத்துக்கு மேல இங்க இருந்தேன். கரையில இருந்து கடலுக்குள்ள 200 மீட்டர் வரைக்கும் நீங்க நடந்தே கூட போகலாம். தண்ணி அவ்வளவு சுத்தமா இருக்கும். அந்த லொகேஷனும் அந்த சீனரியும் வேற லெவல்ல இருக்கும். இங்க முழுக்க முழுக்க ஃபாரினர்ஸ் தான் இருப்பாங்க. நீங்க அவங்க யாரையும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, அவங்களும் உங்களை டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. பாலில நியூட் பீச் இருக்கு அப்படின்னு சில வீடியோக்கள்ல பார்த்தேன். ஆனா அது எதுவுமே உண்மை கிடையாது.
சட்ட கிழிஞ்சிருந்தா தச்சு முடிச்சிடலாம், நெஞ்சு கிழிஞ்சிருக்கு.
இன்னும் சொல்ல போனா பாலில பப்ளிக் பிளேஸ்ல நியூடிட்டி தடை செய்யப்பட்டிருக்கு. நீங்க வெளிநாட்டை சேர்ந்தவங்களா இருந்து ஏதாவது சிக்கல்ல மாட்டினீங்கன்னா இம்மீடியட்டா அரெஸ்ட் பண்ணிடுவாங்க. அப்புறம் உங்களை டீபோர்ட் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் நீங்க திரும்ப இந்தோனேஷியாக்குள்ள வரவே முடியாது. அதனால ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க.
Fish,
Fish,
vegetarian, this one pork,
vegetables, sunflower.
This one pork.
Oh, pork, okay.
அசிங்கப்பட்டான் ஆட்டோக்காரன்.
That is baby fish.
Okay, fish, prawns.
Apa Ini? Ya. That is pork.
Okay. Egg.
Kamu aja sebut.
Thank you.
You're welcome.
Thank you.
You.
எல்லா நான் வெஜிடேரியனும் இருக்கக்கூடிய இந்தோனேஷியனுடைய ட்ரெடிஷ்னலான ஃபுட்டு. பீச்சில் குளிச்சுட்டு வந்ததுக்கு பயங்கர பசி. சாப்பிட்டுட்டு அடுத்த இடத்துக்கு போக போகிறேன். என்னன்றதை சொல்கிறேன். அடுத்து நாம வந்திருக்கிற இடம் பாலியில் இருக்கக்கூடிய வேர்ல்டு ஃபேமஸான உலுவாட்டு டெம்பிள். இந்த கோவில் பாலி மக்களை பாதுகாக்கிறதுக்காக சிவனுக்காக அர்ப்பணிக்கப்பட்ட இடம். இதோட உச்சியிலிருந்து கடலை பார்க்குற அனுபவம் உலகத்துல வேற எங்கேயுமே உங்களுக்கு கிடைக்காது. இதுக்கும் என்ட்ரி டிக்கெட் இருக்கு. இந்தியன் கரன்சிக்கு 270 ரூபாய் வருது. நீங்க இதுக்குள்ள போகணும்னா வயலட் கலர்ல அவங்க கொடுக்கிற பாரம்பரிய உடை அணிஞ்சுதான் போகணும். கோவில் அப்படிங்கிறதுனால ஓரளவுக்கு டீசெண்டா ட்ரெஸ் போட்டுக்கோங்க. மத்தபடி எல்லா மதத்துக்காரங்களும் போகலாம். ஆனா இங்க ஜாக்கிரதையா இருக்க வேண்டிய ஒரே விஷயம் இங்க இருக்கக்கூடிய குரங்கு கிட்ட தான். தலைவருங்க ரொம்ப அக்ரெசிவா இருப்பாங்க. கையில கிடைச்ச எல்லாத்தையும் புடுங்கி கடலுக்குள்ள வீசிடுவாங்க.
ஐயோ, நீங்க ரொம்ப டேஞ்சர் போல்தே.
நான் போனப்போ கொரியாக்காரர் ஒருத்தருடைய கண்ணாடியை புடுங்கி கடிச்சு துப்பி கடல்ல வீசிட்டாங்க.
என்ன பறக்கான அது?
நீங்க குச்சி வச்சு விரட்டலாம்னு நினைப்பீங்க, ஆனா அதுக்குள்ள ஒரு பெரிய படையே வந்துரும். அதனால கையில போனை வச்சுக்காதீங்க. கண்ணாடி இருந்துச்சுன்னா அதை பாக்கெட்ல வச்சுக்கோங்க. பர்ஸ், வாட்டர் can எல்லாத்தையும் பேக்ல போட்டு அதை முன்னாடி மாட்டிக்கோங்க. ஏன்னா இந்த கிட்னாப்பர்ஸ் பின்னாடி இருந்துதான் உங்களை அட்டாக் பண்ணுவாங்க.
சாயந்தரம் சன்செட் ஆகிற நேரம் இங்க வந்துடுங்க. கடல் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா சூரியனை ரசிச்சு ருசிச்சு சாப்பிட்றத இங்கிருந்து உங்களால பார்க்க முடியும்.
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு.
போட்டோஸ் எடுக்கிறதுக்கு இதை விட பெஸ்ட் பிளேஸ் எங்கேயுமே இருக்காது. போட்டோஸ் எல்லாத்தையும் எடுத்து முடிச்சுட்டு அப்படியே அங்க ஃபயர் டான்ஸ் நடக்கிற இடத்துக்கு போயிடுங்க. சாயந்தரம் 6 மணில இருந்து 7 மணி வரைக்கும், 7 மணில இருந்து 8 மணி வரைக்கும் 1 மணி நேரத்துக்கு 2 ஷோ நடத்துறாங்க. 70 ஆண்கள் வரைக்கும் வட்டமா உட்கார்ந்து ராமாயண காட்சிகளை அரங்கேற்றுவாங்க. இதோடைய ஸ்பெஷாலிட்டியே இதுக்காக அவங்க எந்த வாத்திய கருவியும் பயன்படுத்த மாட்டாங்க. ஒரு விதமா ரம்யமா அதே சமயம் பயமுறுத்துற மாதிரி ஒலிகளை எழுப்புவாங்க. இந்த நாடகத்துல வர அனுமன் கதாபாத்திரம் செய்யற சேட்டைகளை செம்மையா என்ஜாய் பண்ணுவீங்க. நாடகம் முடிஞ்சதுக்கு அப்புறமா அந்த ஆர்டிஸ்டுங்களோட நின்று போட்டோ எடுத்துக்கலாம். லைஃப்ல மறக்க முடியாத எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு இதுல கிடைக்கும். பீச்சு, வாட்டர் ஸ்போர்ட்ஸு, கோவில், ஃபயர் டான்ஸ்னு இன்னைக்கு நாள் ரொம்ப ஹெக்டிக்கா இருந்தது. ஆனா இதை விட இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் அடுத்தடுத்த எபிசோட்ஸ்ல வர இருக்கு. இன்னைக்கு நாளுக்கு இது போதும்னு நினைக்கிறேன். ஸோ ரொம்ப டயர்டா இருக்கு, நான் போய் தூங்க போறேன். நீங்களும் என்னோட அடுத்த எபிசோடுக்காக காத்திருங்க.